அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மகா சிவராத்திரியில் நாம் இந்த ஒரு பொருளை தானம் கொடுத்தோம் அப்படின்னா செல்வ வளம் பெருகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இந்த மகா சிவராத்திரி ஏன் இவ்வளோ சிறப்பு மிக்கதாக இருக்குது? எந்த பொருளை எந்த ராசிக்காரங்க நாம் தானமாக கொடுக்கலாம், அல்லது இந்த சிவராத்திரி அன்னைக்கு நாம் என்னெல்லாம் செய்யணும், கண்டிப்பாக என்னெல்லாம் செய்யக்கூடாது, இது போல் ரொம்பவே முக்கியமான பயனுள்ள தகவல்களை வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகா சிவராத்திரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த கொண்டாட்டம் தொடங்கியிருக்கு. மகா சிவராத்திரி நம்ம சுற்றி ஒரு நேர்மறையான மற்றும் மகிழ்ச்சிகரமான சூழலை உருவாக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த புனிதமான சந்தர்ப்பம் ஆன்மீக தேடலுக்கு மட்டும் இல்லாமல் தொண்டு செயல்களுக்கும் வாய்ப்பளிக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நாளில் நாம் வழங்கக்கூடிய தானமானது நம்மளுடைய வாழ்க்கையில் பல மாற்றங்களை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லுவாங்க. மேலும் நம்ம ராசிக்கு ஏற்ப சரியான பொருளை நாம் தானம் கொடுத்தோம் அப்படின்னா அதனுடைய பலன்களை நல்ல ஒரு முறையில் நமக்கு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நாம் இந்த வீடியோவில் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வாழ்க்கையில் அனைத்து வளங்களையும் பெற இந்த மகா சிவராத்திரியின் போது என்ன பொருளை நாம் தானமாக கொடுக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். அதில் குறிப்பிட்டு மேஷம் ராசிக்காரர்கள் முதலாவதா. மேஷம் ராசிக்காரர்களுக்கு மகா சிவராத்திரி அன்னைக்கு சிவப்பு நிற ஆடைகள், கோதுமை மற்றும் சிவப்பு மலர்களை தானமாக செய்ய அறிவுறுத்துறாங்க. இந்த நன்கொடைகள் தைரியம், வலிமை மற்றும் அவர்களுடைய முயற்சிகளில் வெற்றியை கொண்டு வருவதாக நம்பப்படுது. இதே போல ரிஷபம், மிகவும் பணிவான ரிஷபராசிக்காரர்கள் வெள்ளை நிற ஆடை, அரிசி, வெள்ளை பூக்களை தானமாக கொடுக்கலாம். இந்த நன்கொடைகள் அவர்களுடைய வாழ்க்கையில அமைதி, செழிப்பு மற்றும் மகிழ்ச்சியை கொண்டு வருவதாக நம்பப்படுது. இதே போல அடுத்ததாக மிதுனம். இரட்டை ஆளுமை கொண்ட மிதுன ராசிக்காரர்களுக்கு பச்சை நிற ஆடைகள், பருப்பு வகைகள் மற்றும் பச்சை காய்கறிகளை தானமாக செய்ய அறிவுறுத்துறாங்க. இந்த நன்கொடைகள் அவர்களுடைய வாழ்க்கையில நல்லிணக்கம், சமநிலை மற்றும் ஸ்திரத்தன்மையை கொண்டு வருவதாகவும் நம்பப்படுது. குறிப்பிட்டு இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர்களான நீங்கள் என்ன ராசிக்காரங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவிடுங்க. உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை இந்த கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். அடுத்ததாக கடகம். அன்பான ராசியாக அறியப்படக்கூடிய கடகராசிக்காரர்கள் வெள்ளி பொருட்கள், பால், பாயசம் போன்றவற்றை தானமாக கொடுக்கலாம். இந்த நன்கொடைகள் உணர்ச்சி நிலைத்தன்மை அப்படின்னும் செழிப்பு மற்றும் எதிர்மறை ஆற்றல்களில் இருந்து பாதுகாப்பை கொண்டு வருவதாகவும் நம்பப்படுது. அடுத்ததாக சிம்மம். கவனத்தின் மையப்புள்ளியாக இருக்கும் சிம்மராசிக்காரர்கள் தங்களுடைய பொருட்கள், வெல்லம், சிவப்பு நிற பழங்கள் ஆகியவற்றை தானமாக வழங்குவது ரொம்ப நல்லது. இந்த நன்கொடைகள் வெற்றி, செழிப்பு மற்றும் நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கிறதாகவும் நம்பப்படுது.
இதே போல கன்னிராசி. கன்னிராசிக்காரர்கள் ராசிக்காரர் அதாவது புத்திசாலி ராசியான கன்னிராசிக்காரர்கள் பச்சை நிற ஆடைகள், பருப்பு வகைகள், பச்சை காய்கறிகளை தானமாக கொடுக்கலாம். இந்த நன்கொடைகள் அவர்களுடைய வாழ்க்கையில அமைதி, நல்லிணக்கம் மற்றும் செழிப்பு ஆகியவற்றை கொண்டு வருவதாக நம்பப்படுது. இதே போல துலாம் ராசி. வாழ்க்கையினுடைய அனைத்து தருணத்திலும் சமநிலையை கடைபிடிக்கக்கூடிய துலாம் ராசிக்காரர்கள் மகா சிவராத்திரி அன்னைக்கு அரிசி, வெள்ளை பூக்கள் ஆகியவற்றை தானமாக செய்ய அறிவுறுத்தப்படுது. இந்த நன்கொடைகள் அவர்களுடைய வாழ்க்கையில சமநிலை, நல்லிணக்கம் மற்றும் அமைதியை கொண்டு வருவதா நம்பப்படுது. அடுத்ததாக விருட்சகம். மர்மமான ஒளியால வழிநடத்தப்படக்கூடிய விருட்சக ராசிக்காரர்கள் மகா சிவராத்திரி அன்னைக்கு ஆன்மீக புத்தகங்கள், தியான கருவிகள் அல்லது அமானுஷ்ய பொருட்கள் பற்றிய புத்தகங்களை வழங்குவது ஆழமான நுண்ணறிவையும் நன்மைகளையும் கொண்டு வரும். அடுத்ததாக தனுசு. தனுசு ராசிக்காரர்கள் மஞ்சள் நிற ஆடைகள் மற்றும் கொண்டைக்கடலை, மஞ்சள் பூக்கள் ஆகியவற்றை தானமாக செய்ய அறிவுறுத்தப்படுது. இந்த நன்கொடைகள் ஞானம், அறிவு மற்றும் அவர்களுடைய முயற்சிகளில் வெற்றியை கொண்டு வருவதாக நம்பப்படுது. இதே போல மகரம். ஒழுக்கத்தினுடைய கிரகமான சனி பகவான் ஆளப்படக்கூடிய மகர ராசிக்காரர்கள் எள், கருப்பு நிற ஆடைகள், கருப்பு பருப்பு ஆகியவற்றை தானமாக கொடுக்கலாம். இந்த நன்கொடைகள் வாழ்க்கையில நிலைத்தன்மை, செழிப்பு மற்றும் அவர்களுடைய முயற்சியில வெற்றியை கொண்டு வருவதா நம்பப்படுது. இதே போல கும்பம். ஈசனுடைய அருளை பெறக்கூடிய கும்பராசிக்காரர்கள் சிமெண்ட், காலணி, ஆடை, போர்வை ஆகியவற்றை தானமாக கொடுக்கலாம். அழகான மற்றும் உயர்தர ஆடைகளை நன்கொடையாக வழங்குவது நிதி நிலைமையை சீராக்க வைப்பது அப்படின்னு சொல்றாங்க. இது மட்டும் இல்லாமல் அடுத்ததாக மீனம். மஞ்சள் வஸ்திரம், கொண்டைக்கடலை, மஞ்சள் பூக்களை தானமாக கொடுக்கலாம். இந்த நன்கொடைகள் ஆன்மீக வளர்ச்சி, செழிப்பு மற்றும் அவர்களுடைய வாழ்க்கையில வெற்றியை பெற்று கொடுக்கிறதா சொல்லப்படுது. இப்படி பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் இந்த சிவராத்திரி அன்னைக்கு இந்தந்த பொருட்களை தானமாக கொடுக்கும்போது மிக பெரும் பலன்கள் ஏற்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இதே போல் குறிப்பிட்டு ஒரு சில ராசிக்காரர்களுக்கு சிவபெருமானுடைய அருள் இருக்கு.
இதே போல துலாம் ராசிக்காரர்கள், துலாம் ராசியில உள்ளவங்களுக்கு மகா சிவராத்திரி மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுது.
இந்த நாளில் அவங்க இதை செஞ்சாங்க அப்படின்னா கண்டிப்பாக இது போன்ற நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்ன அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம் வீடியோவில் தொடர்ந்து.
இந்த காலகட்டத்தில் உங்களுடைய
இனிமையான வாழ்வு தொடக்கம் ஆக போகிறது அப்படின்னும், உங்களுடைய உறவு பற்றி உங்கள் பெற்றோர்கிட்ட சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய காதலில் கூட வெற்றி பெறுவதற்கான காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒரு மத ஸ்தலத்துக்கு செல்வது ரொம்பவே நல்லது. இந்த நேரத்தை குடும்பத்தோடு செலவிட்டீங்க அப்படின்னா மகிழ்ச்சியான சூழ்நிலை ஏற்படும். பரிகாரம் அப்படின்னு துலாம் ராசிக்காரர்களுக்கு பார்க்கும்போது துலாம் ராசிக்காரர்களுடைய காரர்கள் சிவலிங்கத்தின் மீது ஏழு மணம் கொண்ட வெள்ளை பூக்களை அர்ச்சனை செய்யலாம். இது தவிர சிவ சாலிசா பாராயணம் செய்வது மிகவும் மங்களகரமானதாக சொல்லப்படுது.
இதே போல் அடுத்ததாக கும்பம் ராசி. கும்பம் ராசிக்காரர்கள் மகா சிவராத்திரி அன்னைக்கு அன்னை பார்வதி மற்றும் சிவபெருமானின் அருள் பெறுவாங்க. இந்த நேரத்தில் உங்களது கெட்டுப்போன வேலைகள் செய்ய தொடங்கலாம். இந்த நேரத்தில் வழிபாட்டில் ஆர்வம் காட்டுவீங்க. வெளியூர் பயணம் மேற்கொள்ளும் எண்ணம் இருந்தால் விரைவிலேயே அது நிறைவேறும். கும்பராசிக்காரர்களுடைய பொருளாதார நிலை மேம்படும், கவலைகள் தீரும். உங்களுக்கு பரிகாரம் அப்படின்னு பார்க்கும்போது கும்பராசிக்காரர்கள் மகா சிவராத்திரி அன்னைக்கு சிவலிங்கத்தின் மீது அபராஜிதா மலர்களை தூவி பூஜை செய்யலாம். இந்த இந்த தீர்வு உங்களுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுவதால் இப்படி கும்பம் ராசிக்காரர்கள் வழிபாடு செய்யலாம் என்று சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாமல் சிவபெருமானுக்கு பிடித்த ராசிகள் அப்படின்னு பார்க்கும்போது சிவபெருமானுக்கு மேஷ ராசிக்காரர்கள் பிடித்த ராசிக்காரர்கள் என்றும், அதே போல் அடுத்ததாக மிதுனம் ராசிக்காரர்கள், துலாம் ராசிக்காரர்கள், கும்பம் ராசிக்காரர்கள் இவர்களெல்லாம் இந்த சிவபெருமானுக்கு பிடித்த ராசிகள் அப்படின்னு சொல்லப்படுவதால் இந்த சிவராத்திரியை பயன்படுத்தி நீங்கள் வழிபட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்லதொரு மாற்றங்கள் வரும். ஒவ்வொரு ஆண்டுமே வரக்கூடிய விரத நாட்களில் மிகவும் முக்கியமானது இந்த மகா சிவராத்திரி. சிவபெருமானை வழிபட்டு அவருடைய வழிப அவருடைய அருளை பெறுவதற்கு மிகவும் உகந்த நாள் இந்த நாள். அதிலும் குறிப்பிட்டு இந்த ஆண்டு வரக்கூடிய மகா சிவராத்திரி மிகவும் அபூர்வமானதாகவும் முந்நூறு ஆண்டுகளுக்கு பிறகு இந்த அற்புதமான நாளில் அரிதான நான்கு யோகங்கள் உண்டு அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது நான்கு யோகங்கள் ஒன்று கூடக்கூடிய நாள் என்று சொல்லலாம். இதனால் ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் இது மிகவும் முக்கியமான நாளாக கருதப்படுது. மிகவும் அரிதான இந்த நாளில் விரதம் இருந்து வழிபட்டா வெற்றி நிச்சயம், செல்வ செழிப்பு குறையாமல் இருக்கும் என்று சொல்லப்படுது. இந்த ஆண்டு மகா சிவராத்திரி விழா அப்படின்னு பார்க்கும்போது மார்ச் எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை வருது. இது சிவனை வழிபடுவதற்கு உரிய நாளாக பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் அபூர்வமான வரக்கூடிய இந்த சிவராத்திரி என்பதால் அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்து வேண்டிய வரங்கள் பெற அனைவரும் விரதம் இருந்து சிவபெருமானை வழிபடலாம். மகா சிவராத்திரி நாளில் அப்படி என்ன அற்புத யோகங்கள் ஒன்று கூடுகிறது அப்படின்னு பார்க்கும்போது ஜோதிட கணிப்பின்படி இந்த மகா சிவராத்திரி முந்நூறு ஆண்டுகளுக்கு பிறகு சர்வார்த்த சித்தி யோகம், சிவயோகம், சிரவண நட்சத்திரம், சுக்கிர பிரதோஷம், மகா சிவராத்திரி என ஐந்து விதமான சிறப்புகள் ஒன்று கூடுது. இதனால் தொழில் வேலையில் நல்ல ஒரு முன்னேற்றம், மகிழ்ச்சி உண்டாகும் மற்றும் செல்வ செழிப்பான வாழ்க்கை ஒருவருக்கு கிடைக்கிறதுக்கு அருள் செய்யக்கூடிய முக்கியமான நாளாக இந்த சுக்கிரவார பிரதோஷ நாள் பயன்படுது. இது மட்டும் இல்லாமல் சர்வார்த்த சித்தி யோகம் அப்படிங்கிறது ஒருவருடைய அனைத்து விருப்பங்களையும் நிறைவேற்றி வைக்கக்கூடியது.
அதே போல் சிவ யோகம் என்பது தியானம், மந்திர ஜபம் ஆகியவற்றை கைகூட வைக்கக்கூடிய யோகம். மகா சிவராத்திரி அந்த நாள் முழுவதுமே சிவ யோகம் ஒன்று யோகம் உள்ளது.
இப்படியாக இந்த மகா சிவராத்திரி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மிகவும் சிறப்பு பெறுது. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் மகா சிவராத்திரியான இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் இருக்க போகிறது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம்.
அது மட்டும் இல்லாமல் சர்வார்த்தி சித்தி யோகம் மகா சிவராத்திரி அன்று காலை ஆறு முப்பத்தி எட்டு மணி முதல் பத்து நாற்பத்தி ஒன்று மணி வரைக்கும் இருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும்.
குறிப்பிட்ட அதி அற்புதமான இந்த யோகங்கள் ஒன்று கூடும் நாளில் பக்தியோடு சிவனுக்கு விரதம் இருந்து சிவ வழிபாடு செய்வது ரெண்டு மடங்கு பலனை கொடுக்கும்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
சிவயோக நேரத்தில் சிவனை வழிபடுவது மிக
கூடவே இருக்க பெல்லைக்கான.